கதைக்களம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் கேட்கவிருப்பது இன்று ஒரு தகவல். வாழ ஒருத்தரை அழைச்சிக்கிட்டு போகலாம்னு முடிவு பண்ணிக்கிட்டு ரொம்பவும் நெருக்கமான ஒரு நண்பன் வீட்டுக்கு போனான். என்ன விசாரிக்கிறதுக்காக அரண்மனைக்கு வர சொல்லி ஆணை வந்திருக்கு, நீ கொஞ்சம் எனக்காக அங்கே வந்து வாதாடணும்னு கேட்டுக்கிட்டான். என்னால் வர முடியாதுன்னு சொல்லிவிட்டான் அவன். ரொம்பவும் நெருக்கமாக நம்மக்கிட்ட பழகிக்கிட்டு இருந்த இவனே இப்படி சொல்லிட்டானேன்னு நினச்சி கொஞ்சம் வருத்தப்பட்டான். சரி பரவாயில்லை, இன்னொரு நண்பன்கிட்ட போவோம்னு அவன்கிட்ட போனான். விவரத்தை சொன்னான். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? வர முடியாதுன்னு சொல்லலை, வரேன், ஆனால் அரண்மனை வாசல் வரைக்கும் தான் வருவேன், அங்கேயே நின்றுக்குவேன், அதுக்கு மேலே வரமாட்டேன்னுட்டான். அப்படி அது வரைக்கும் வந்து என்ன பிரயோஜனம்? கடைசி வரைக்கும் நம்ம கூட வந்து நமக்காக வாதாடணும், இந்த பணம் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் பணம் இருந்தால் எதை வேணால் சாதிச்சிடலாம், மனுஷன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுங்களா? அந்த பணமே நீங்கள் வச்சுருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் கால் தடுக்கி கீழே விழுந்தா அந்த பணம் உங்களை ஹாஸ்பிட்டலில் போன பிறகு உங்களுக்கு எக்ஸ்ரே எடுக்க, அது எடுக்க எல்லாத்துக்கும் பயன்படும். கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல முடியாது, பணம் பயன்படலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி கீழே விழுந்ததும் உங்களை ரெண்டு கண்ணு பார்க்கணும், ரெண்டு கைகள் தூக்கணும், ஒரு வாய் ஆறுதல் சொல்லணும், உங்களை அங்கே கூ மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு துணை வேணும் இல்லையா? இது பணம் கண்டிப்பாக செய்யாது. நீங்கள் செஞ்ச இதுக்கு முன்னாடியெல்லாம் செஞ்ச நற்செயல்கள், கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு கண்ணை முதல்ல பார்க்க வைக்கும், உங்களை அந்த கீழே இருக்க கீழே விழுந்து கிடக்கும் போது தூக்க வைக்கும். அதுக்கு அப்போது அந்த நிமிஷம் பணம் தேவையில்லை. ஏன்னா பணம் இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஐயோ பணம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஐயோ இவர் விழுந்திருப்பாரு அப்படின்னு தோணாது. ரெண்டு கண்ணு பார்க்க வைக்கிறதுக்கு உங்களோட நற்செயல் முற்பிறவி செயல்கள் தான் வந்து முன்னாடி நிற்கும். அதுக்கப்புறம் பணம் தேவைப்படும். அதனால் வாழ்க்கையில் எல்லாமே வேணும். அதை என்றைக்குமே யோசித்து நம்ம செயல்படணும். என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. உங்களோட விமர்சனத்தை பதிவிடுங்க. நினப்பா கதைக்களம் வலையொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காயத்ரி இளையராஜா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.